அமெரிக்காவின் 45வது ஜனாதிபதியாக அதிகாரப்பூர்வமாக தெரிவானதும் டொனால்ட் டிரம்ப் செய்த முதல் நடவடிக்கை தற்போது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அடிப்படையில் பெரும் தொழிலதிபரான டொனால்ட் டிரம்ப் கடந்த 2009ஆம் ஆண்டு சமூக வலைத்தளமான Twitter இல் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளை தவறாமல் Twitter இல் பகிர்ந்து வந்துள்ளார். இது மட்டுமல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவரது Twitter பக்கம் ஒரு மிக சிறந்த பிரச்சார தளமாக இருந்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் டிரம்ப் வெற்றி பெற்றதும் முதல் முறையாக Twitter பக்கத்தை எடிட் செய்து President elect of the United States என தனது ப்ரொஃபைல் தகவலை மாற்றிக்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்றதை அறிவிக்கும் விதமாக தனது கவர் போட்டோயும் உடனடியாக மாற்றியுள்ளார். மிகுந்த ஆர்வத்துடனும் விரைவாகவும் டொனால்ட் டிரம்ப் செய்த இந்த மாற்றம் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.